விரைவிலே தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒன்று அந்த கட்சியை விட்டு விலகலாம், இல்லை அவருக்கு பொழுது மேலிடம் வேறு தலைவரை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு பேசப்பட்டிருக்கு. அப்படிதான் தமிழிசை வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, விரைவில் தமிழகத்தில் புது தலைவர் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அதனால ஓ, அண்ணாமலை மாற்றப்பட போகிறாரா? அப்ப அண்ணாமலை என்ன செய்ய போறார்? அவர் பதவியே இல்லாம இருக்க போறாரா, இல்ல அவர் தேசிய அளவில் பதவி வாங்க போகிறாரா அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு பல பேருக்கு கேள்வியே எழுந்து கொண்டு இருக்கிறது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிருங்க. இன்னைக்கு அண்ணாமலையுடைய நிலை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். திடீர்னு எடப்பாடி வந்து டெல்லி போனாரு, அமித்ஷாவை சந்திச்சார். உடனே இன்னைக்கு எல்லோரு இடத்துலையும் பேசப்படும் விஷயம் அப்படின்னா, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணிக்கு தயாராகி விட்டது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தாச்சு. எடப்பாடி சொன்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, தமிழகத்தில் மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது, அண்ணாமலையோட சேர்ந்து நாங்கள் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதாக எல்லா இடத்திலையும் பேசப்படுது. ஏன்னா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஏற்கனவே வந்து முட்டல் மோதல் இருந்த விஷயம் தெரியும். அதனாலதான் வந்து நாங்கள் பிஜேபி விட்டு வெளியேறோம், அண்ணாமலையை வச்சுட்டு நாங்கள் வந்து கூட்டணியில அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லி பகிரங்கமாக அதிமுக அறிவிச்சுட்டு தான் வெளியேறினாங்க. இப்போ மறுபடியும் கூட்டணிக்கு வரணும்னா கண்டிப்பாக அண்ணாமலை தான் நாங்கள் வரமாட்டோம் சொல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அண்ணாமலையும் அதிமுகவுடன் சேர்ந்து நான் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற மூடில் தான் அவரும் இருக்காரு. ஆனால் பிஜேபியுடைய மேலிடம் அதிமுகவுடன் தான் கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாக நம்பப்படுது. சரி, இப்ப திடீர்னு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த தலைவர் மீண்டும் தலைவராகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த தலைவர்கள் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, எல் முருகன், இப்படி மாநில தலைவர்களாக இருந்தவங்க நிறைய இருக்காங்க. அவங்களே வந்து மீண்டும் தலைவராகலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் முன்வைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அண்ணாமலையும் ஏற்கனவே தலைவர் இருந்தாலும் மறுபடியும் அவரோட தலைவராக இருக்கலாம். அப்படி தலைவர் இருந்தால் கூட்டணி பிரச்சனைக்கு பிரச்சனை வரும். எது மட்டும் இல்லாமல் நாங்கள் கட்சிக்கு கட்டுப்பட்டு சில வரமுறைகளோடு இருக்கோம், கட்சி என்ன சொல்லுதோ அதை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க நாசூக்கா சொல்ல வராங்க. சரி, இந்த விஷயத்துல வந்து அண்ணாமலை பொழுது வந்து வேற தலைவர் நியமிக்கப்படலாம். அதாவது எல்லா மாநிலங்களையும் வந்து புது தலைவர்கள் வந்து நியமித்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி விரைவிலே தமிழகத்துல வந்து தலைவர்கள் புது தலைவர் வரலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னதுதான் இன்னைக்கு எல்லாரையும் கேள்வி கேட்க வைக்குது. அப்ப அண்ணாமலை அப்படின்னு அண்ணாமலை பொழுதும் வேறு ஒருவர் பொன் ராதாகிருஷ்ணனோ தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை எல்முருகனோ நியமிக்கப்பட்டால் அண்ணாமலை தனியாக விடப்படுவாரான்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் பிஜேபி வந்து இந்த அளவு உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்குன்னா அது அண்ணாமலை தான் முழு காரணம்னு சொல்லலாம். அதனால அண்ணாமலையை வந்து இந்த மாநில பதவியிலிருந்து தேசிய அளவில் கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தேசிய அளவில் அவருக்கு ஒரு பதவி கொடுத்து அழகு பார்க்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மை. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இருந்தால் அதிமுகவுடன் கூட்டணி இணக்கம் காட்டுவது ரொம்ப சிரமம். அதனால வந்து பிஜேபியும் வந்து மேலிட வந்து என்ன பண்ணணும்னா அண்ணாமலையை வந்து அதிமுக கூட்டணிக்காக இழக்க விரும்பாது. ஏன்னா அண்ணாமலையுடைய பணி அப்படி இருந்திருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பிஜேபியை வேறொன்றுவே விட மாட்டோம் அப்படி சொல்லிக்கிருந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில வேறொன்றை வைத்தது அப்படின்னா அது அண்ணாமலை சாரும். அதனால அண்ணாமலையே வந்து தேசிய அளவில் அவர் ஒரு பதவி ஏதோ ஒரு பதவி கொடுத்து அவரை வைத்து கொண்டு தமிழகத்தில் அரசியல் பண்ணுவாங்க கண்டிப்பா. ஏன்னா அப்படியே கொண்டு போய் டெல்லியில போய் உட்கார வைக்க மாட்டாங்க அண்ணாமலையை. பதவி அவர் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற மாநில தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இந்திய அளவில் ஒரு பதவி கொடுத்து அவருடைய வேலைகளை தமிழகத்தில் பார்க்க வைக்கலாம். ஏன்னா இந்த கூட்டணி நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த கூட்டணியில் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும்போது அண்ணாமலையால் பிரச்சனை வரும். அண்ணாமலையும் இணக்கமாக போக மாட்டார், அதிமுகவும் இணக்கமாக போக மாட்டார். ஆனால் பிஜேபிக்கு தேவை அதிமுகவுடன் கூட்டணி. அதனால அண்ணாமலையுடைய பதவி அப்படிங்கிறது தேசிய அளவில் போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.